அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. 20 ரக்காயத்து வந்து கிடையாது, இனிமேல் 10 ரக்காயத்தான் என்று சொல்லி தராவிஹ் இவங்க சொல்லக்கூடிய, அதாவது இரவு தொழுகை, சலாத்துல்லைல், கியாமுல்லைல், இதுதான் இதனுடைய பெயர். அப்போ இவர்கள் சொல்லக்கூடிய அந்த திராவியான்னு சொல்லுவாங்கள்ல, அவங்க சுன்னத்து ஜமாத்தார்களுடைய பாஷையில் சொல்லப்போனால், அப்போ அந்த திராவியா தொழுகை இனிமேல் சவுதியில் 10 தான் அப்படின்னு சொன்ன உடனே நம்ம அது சம்மந்தமாக ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தோம். வீடியோ வெளியிட்டால் அது கிட்டத்தட்ட 92,000 பேரை கடந்து அதிக பார்வையாளர்களை சென்றடைந்து விட்டது. அதிலிருந்து வரக்கூடிய கேள்விகளுக்கும் நம்ம பதில் சொல்லியிருந்தோம் அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே. அந்த வீடியோவையும் நீங்கள் தலைப்பு அடிச்சிங்கன்னா நீங்கள் வந்து அதிலே வந்துடும். நம்முடைய சேனலில் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா அந்த தலைப்பை நீங்கள், நம்ம இந்த ஸ்க்ரீனில் போடுற தலைப்பை நீங்கள் அடிச்சிங்கன்னா அப்படியே வந்துடும். உள்ளேயுமே இருக்கும், சில வீடியோக்களுக்கு கீழே இருக்கும், நீங்கள் உள்ளே போய் பார்த்துக்கலாம். அந்த வாதங்களுக்கு எல்லாத்துக்குமே நம்ம பதில் சொல்லியிருக்கிறோம். அதே போன்று அந்த வீடியோ வெளியிட்டது தான் போதும், உடனே பல கேள்விகள் வருது. அதில் முக்கியமான கேள்வி என்ன அப்படின்னா, அவங்க வந்து வஹாபிகள், அதாவது அங்கே சவுதியில் உள்ள கவர்மெண்ட் வஹாபி கவர்மெண்ட்டு, அதனால் அவங்க அப்படி தான் செய்வாங்க, நாங்கள் ஒரிஜினல் பர்ஃபெக்ட் சுன்னத்துல் ஜமாத்து, அதனால் எங்கள் சுன்னத்து ஜமாத்தை பின்பற்றக்கூடியவர்களாம் அப்படி செய்ய மாட்டாங்க அப்படிங்கிற வாதம் வச்சாங்க. நான் ஜொஹூரில் மலேசியா வந்து மதுஹபுகளை பின்பற்றக்கூடியது தான். மதுஹபுனா என்ன? மதுஹபுனா கருத்து. சாஃபி மதுஹபுனா சாஃபி இமாம் அவருடைய கருத்து, மாலிக் இமாம் அவருடைய கருத்து, மாலிகி மதுஹப்னா. அப்போ மதுஹப்னா கருத்து தானே தவிர சட்டம் கிடையாது. அப்போ நம்ம ஜொகூர் பள்ளிவாசலில் போய் ஜொகூரில் நம்ம அந்த சுன்னத்து ஜமாத் நிர்வாகம் பண்ணக்கூடிய பள்ளிவாசலில் நம்ம அந்த தொழுகை இரவு தொழுகைக்கு போயிருந்தோம். இரவு தொழுகையில் 20 யாருமே தொழுகலை. கரெக்டாக 8 முடிஞ்ச உடனே எல்லாருமே கிளம்பிட்டாங்க கூட்டமாக. அந்த வீடியோவும் போடுறோம், நீங்கள் பாருங்கள். 8 முடிந்த உடனே அவங்கவுங்க போய் வித்துரு வீட்டில் போய் தொழுதுக்குருவாங்க. அங்கேயே வித்துரு தொழுகக்கூடியவங்களும் இருக்கிறாங்க. அப்போ 10-12 வரிசையாக இருந்தது 3 வரிசையாக மாறிடுச்சு. இது வஹாபி கவர்மெண்ட் கிடையாது, இது சுன்னத்துல் ஜமாத்தார்கள் உள்ள கவர்மெண்ட்டு தான். அப்போ அந்த மாதிரி இங்கே நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த இதை நம்ம வீடியோ எடுத்து நம்ம உங்களுக்கு காட்டுறோம், நீங்கள் பார்த்துங்க. சுன்னத்துல் ஜமாத் இங்கே மட்டும் கிடையாது.
Queen brownie home maker, normal brownie, ragi, சிறுதானிய biscuit, homemade chocolate, tea cake எங்களது புதிய முயற்சியில் சுத்தமான முறையிலும் தரமான முறையிலும் செய்து தரப்படும். ஆர்டரின் பெயரில் ஹோம் டெலிவரியும் செய்யப்படும். தொடர்புக்கு 7305418115 வாட்ஸ்அப் மட்டும்.
இந்தியாவாக இருந்தாலும் சரி, இங்கிலாந்தாக இருந்தாலும் சரி, லண்டனாக இருந்தாலும் சரி, அமெரிக்காவாக இருந்தாலும் சரி, ஆப்பிரிக்காவாக இருந்தாலும் சரி, இந்த சட்டத்தை புரிந்தவர்கள் எந்திரிச்சு வந்துடுறாங்க. இவ்வளவு தான், நம்ம நன்மை இல்லாத விஷயத்துக்கு போய் நம்ம ஏன் தொழுகணும் அப்படின்னு சொல்லி எந்திரிச்சு வந்துடுறாங்க. அப்போ அதில் சுன்னத்துல் ஜமாத்தார்கள் நிர்வாகத்தில் உள்ளவங்க, மதுஹபில் உள்ளவங்களுக்குமே புரிஞ்சுக்கிட்டு, அதனால தானே 3 வருஷம் இருக்குது. ஏன் வந்து அவங்க வந்து 10-12 வருஷம் உடனே, அதாவது முதல் நாள் இந்த வீடியோ வந்து முதல் நாள்லே அப்படி இன்னும் 10-12 நாள் கழிச்சுன்னா நீங்கள் எப்படின்னு பார்த்துங்க. அப்போ பல பள்ளிகளில் அப்படி தான் நடக்குது. இன்னும் சொல்லப்போனால் சுன்னத்து ஜமாத்தார்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் அந்த போஸ்டிங்கில் உள்ளவங்க, அதாவது இமாமாக உள்ளவர்கள், நிர்வாகத்தில் உள்ளவங்க தான் அந்த வரிசைகளில் நிற்கிறாங்க. அதாவது வேண்டா வராப்பா இல்லை, அதாவது ஒரு விடாப்புடியாக என்னென்னா நம்ம செஞ்சுட்டு வந்துட்டோம், காலங்காலமாக நம்ம செஞ்சுட்டு வந்துட்டோம் அப்படிங்கிறதுக்காக அவங்க அதில் நிலச்சி நிற்கிறாங்களே தவிர என்னத்தை ஆதாரம் காட்டினாலும் பொதுமக்கள் ஏன் வந்துடுறாங்க அப்படின்னா, பொதுமக்கள் இதை பார்த்து சிந்திக்கிறாங்க. நம்ம காலங்காலமாக அதை செஞ்சுட்டு வந்துட்டோமே, இது தவறாக இருந்தால் நம்ம அதில் தான் இருக்கணும் அப்படின்னு இருக்க மாட்றாங்க. சரியாக இருந்தால் மாற்றிக்கொள்ள வேண்டும். ஆதாரத்தை காட்டினா மாற்றிக்கிற வேணும், ஆவணங்களை காட்டினா மாற்றிக்கிறணும். அப்போ இது வந்து நமக்கு கிடையாது. இன்னும் மறுபடியும் சொல்கிறேன், இந்த ஆதாரத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு தனி நபரோ ஒரு தனி நாடோ நமக்கு ஆதாரம் கிடையாது. அல்லாஹ்வுடைய தூதரும் குரானும் ஹதீஸும் இதுதான் நமக்கு ஆதாரம். அத்தியுல்லா அத்தியுர் ரசூல், அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுங்கள், அல்லாஹ்வுடைய தூதருக்கு கட்டுப்படுங்கள். வலா துபுத்திலோ அமாலக்கும், உங்களுடைய அமல்களை பாழாக்கி கொள்ளாதீர்கள். ரெண்டு பேரும் கட்டுப்பட்டால் அமல் பாழாகாது, இல்லைன்னு அமல் பாழாயிருமே. ரெண்டு பேர் சொல்கிறத கேட்டு செய்யுங்கன்னு நம்ம சொல்கிறோம். அப்போ இப்போ என்ன சொல்ல வர்றீங்க? இது வந்து நமக்கு ஆதாரம் கிடையாது. இந்த வாதங்களை யார் வஹாபி கவர்மெண்ட்டுங்கிற வாதங்களை யார் எடுத்து வைக்கிறாங்களோ அவர்களுக்கு தான் நம்ம இந்த ஆதாரத்தை காட்டுறோம். இது வந்து வஹாபி கவர்மெண்ட்டா? மலேசியாவில் உள்ளது வஹாபி கவர்மெண்ட்டா? வஹாபி கவர்மெண்ட்டு கிடையாது உங்கள் பாஷையில். அவர்கள் சுன்னத்துல் ஜமாத்தார்கள் தான், அவர்கள் மதுஹபை பின்பற்றக்கூடியவர்கள் தான். அவர் பின்பற்றக்கூடியவர்களையுமே ஏன் இப்படி காலியாகிறாங்க? ஏன் கூடாரங்கள் காலியாகி கொண்டிருக்கிறது? இதுக்கு முன்னாடி தொழுதாங்க, இதுக்கு முன்னாடி நானே தொழுதேன் தான், நம்மளே தொழுது. ஆதாரங்களை காட்டிய பிறகு அமல்கள் பாழாகிவிடும் என்று சொன்னால் ஏன் அந்த அமலை நம்ம செய்யணும்? அப்போ அதுதான் நம்முடைய கேள்வியாக இருக்கிறது. இன்னொரு விஷயம் என்னென்னா, ஒரு இமாமுடைய அவர் பேசக்கூடிய ஒரு வீடியோவை போட்டு நமக்கு என்ன காட்டுறாங்க அப்படின்னா, பாருங்கள், ஒருத்தர் ஃபோன் பண்ணாராம், கால் பண்ணாராம் ஒரு இமாமுக்கு. கால் பண்ணும்போது ஆதாரம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாராம். அதுக்கு இவர் எதிர்கேள்வியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன 3 முறை தான் ஜமாத்தாக தொழுதுருக்குறாங்க. அப்போ இந்த 30 நாளில் 3 முறை தான் தொழுதுருக்குறாங்கன்னா நீங்கள் ஏன் போய் மறுபடியும் மறுபடியும் ஜமாத்தா தொழுகிறீங்க, இதுக்கு என்ன ஆதாரம்னு அவர் கேட்டாராம். உடனே அவர் வந்து திரும்ப ஃபோன் எடுக்கவே இல்லையா, அடிக்கவே இல்லையா. இதை தான் ஆதாரமாக காட்டுறாங்க. அப்போ அதனால் நாங்கள் 20க்கு ஆதாரம் இருக்குது, 20க்குள்ள ஆதாரம் சேதாரங்கிறத இன்னொரு வீடியோ நம்ம போடுவோம், அது எந்த அளவுக்கு பலகீனமான செய்தி அப்படிங்கிறத. இப்போ நம்ம இதில் என்ன சொல்ல வர்றோம் அப்படின்னா, இந்த இமாம் ஃபோன் பண்ணி ஃபோன் உரையாடல் நடந்துச்சுல, இதை வச்சு என்ன சொல்ல வர்றாங்கன்னா, இது 20க்கு ஆதாரம் இந்த ஃபோன் உரையாடல் தான். தண்ணீரிட்டார்ல, பின்வாங்கிட்டார்ல, வாதத்துக்கு வரல, வாதத்துக்கு கூப்பிட்டவரே விவாதத்துக்கு வரல அப்படின்னு சொல்லி அவங்க கருத்தை வைக்கிறாங்க. இப்போ நம்ம என்ன கேட்குறோம் அப்படின்னா, எந்த ஒரு ஜமாத்துலையும் வந்து கட்டாயப்படுத்தவில்லை, நீங்கள் கட்டாயப்படுத்துகிறீர்கள், இதுதான் வித்தியாசம். ஜமாத்தா தொழுதா தொழுதுங்க. இன்னும் சொல்ல போனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டில் தானே அதிகமாக தொழுதுருக்குறாங்க, வீட்டில் தான் அதிகமாக தொழுதுருக்குறாங்க. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முறை வராமல் இருக்கும்போது சஹாபாக்கள் வீட்டு வாசல்லேருந்து என்ன பண்ணுறாங்கன்னா கல்லை விட்டு எறிகிறார்கள் அந்த கதவுல. அப்போ ரசூல்லா என்ன செய்கிறாங்கன்னாக்கா, ஏன் உங்களுக்கு நாங்கள் ஜமாத்தா நின்ற நீங்கள் ஏன் அல்லாஹ்வுடைய தூதரை வரல அப்படின்னு சொல்லி தொழுகை வரலைன்னு கேட்கும்போது அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க, அல்லாஹ் நாளைக்கு ஃபர்லாக்கிட்டான்னா அதனால் வந்து இந்த இரவு தொழுகை என்பது வந்து நீங்கள் வீட்டில் தொழுகிறது தான் சிறந்தது, பள்ளிவாசலில் தொழுகிறது அனுமதிக்கப்பட்டது. ரெண்டு இருக்குல்ல, அந்த மாதிரி 20 அனுமதிக்கப்பட்டது, 8 சிறந்ததுன்னு நீங்கள் காட்டுங்க பார்ப்போம். 20 அனுமதிக்கப்பட்டதுன்னா அப்படியே காட்டுங்க. அப்படி எதுவும் காட்ட முடியல. பள்ளிவாசலில் யாருமே கட்டாயப்படுத்தலை. இங்கே தௌஹீத் ஜமாத்தாக இருந்தாலும் சரி, சுன்னத் ஜமாத்தாக இருந்தாலும் சரி, நீங்கள் எந்த பள்ளிக்கு போனாலும் சரி, யாருமே கட்டாயப்படுத்தலை. அந்த ஆதாரங்கிற பேரில் காட்டின சகோதரருக்கு நம்ம சொல்லிக் கொள்கிறோம், அங்கே வந்து ஜமாத்தை நீங்கள் தொழுதே ஆகணும், இரவு தொழுகை நீங்கள் சொல்லக்கூடிய தராவி தொழுதே ஆகணும் அப்படின்னு சொல்லி யாரும் கட்டாயப்படுத்தலை. நீங்கள் 8 தொழுகிறோ தொழுகலாம், வீட்டில் தொழுகிறோம், அந்த 8ஐயுமே வீட்டில் தொழுகிறவங்களும் தொழுகலாம். அப்போ இதுதான் விஷயமே தவிர, இப்போ நீங்கள் என்ன விளங்கிக்கிறணும் அப்படின்னா, இந்த ஆதாரங்களை வைத்து 20க்கு நிறுவக்கூடாது. 20னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 20 தொழுதார்கள் அப்படின்னு நீங்கள் ஆதாரம் காட்டுங்க. அப்படி நீங்கள் காட்டுனீங்கன்னாக்கா நம்ம ஏற்றுக்குறோம், மாற்றம் சொல்லலை. அல்லது சஹாபாக்கள் தொழுக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கீகரித்தார்கள், சொல் செயல் அங்கீகாரம் 3 இருக்குல்ல, அந்த மாதிரி அங்கீகரித்தார்கள் அப்படின்னு நீங்கள் ஆதாரம் காட்டுங்க. அதுவும் உங்களால் காட்ட முடியாது. ஏன்னா இல்லை, இப்போ உள்ளது இல்லை, பல வருஷமாக அதை தேடிக்கொண்டிருக்கிறோம், அதுக்கு கிடைக்காதனால நம்ம அதை கடைபிடிக்கலை அப்படிங்கிறதை விளங்கி கொள்ள வேண்டும். வாஹிரதவான் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானம் உண்டாவதாக. அன்பு உள்ளம் கண்ட சகோதர சகோதரிகளே, காசு பணம் தாங்கன்னு நாங்கள் கேட்க வரல, காசு பணம் நாங்கள் தர்றோம், வீடு தாங்கன்னு கேட்டு வர்றோம். 2 ஆண்டுகளாக தேடிக்கொண்டிருக்கிறோம், வீடு கிடைக்கல. 20 ஆண்டுகளாக மக்கள் சேவையில் உள்ள அட்வொகேட்டும் ஜேர்னலிஸ்டும் சமூக ஆர்வலருமான சமூக பணிகளுக்கான டாக்டர் பட்டம் பெற்ற சகோதரர் முகமது அனாஸ் MABL அவர்கள் 20 ஆண்டுகளாக என்ன செய்கிறாங்கன்னாக்கா பணி செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. 2 ஆண்டுகளாக தேடிக்கிட்டு இருக்கிறாங்க சென்னையில். என்னென்ன பணிகள் செய்கிறாங்க அப்படிங்கிறத நான் பின்னாடி சொல்கிறேன். ஆனால் வீடு கிடைக்கல. அப்போ ஒரு மாற்றுத்திறனாளிகளுக்கான ஆதரவற்றோருக்கான இல்லம் அமைப்பதற்காக வீடு தேடிக்கிட்டு இருக்கிறாங்க சென்னையில். வீடு இருக்கக்கூடியவங்க நல்ல உள்ளம் கொண்டவங்க, நல்ல மனம் கொண்டவங்க, அனைத்து சமுதாய மக்களுக்காகவும் ஆரம்பிக்கக்கூடிய இந்த விஷயத்தை எல்லாரும் இணைந்து நம்ம செய்ய வேண்டும். சென்னையில் எந்த இடத்துல வீடு இருந்தாலும் நாங்கள் ஒரு கான்டாக்ட் நம்பர் தர்றோம், அந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, ஆதரவற்றோரை ஆதரிப்பவர் மறுமை நாளில் நானும் அவரும் இப்படி இருப்போம், இணைந்திருப்போம் என்று 2 விரலை காட்டி சொல்றாங்க. அப்ப இணைந்திருக்க வேண்டும் என்று சொன்னால், இறைவனுடைய பொருத்தத்தை பெற வேண்டும் என்று சொன்னால் உதவி செய்யுங்கள், உடனே தொடர்பு கொள்ளுங்க. இறைவன் உங்களுக்கும் உங்களது குடும்பத்தாருக்கும் நல்லருள் புரிவானாக. நன்றி.
وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது, சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.